நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கரூர் மாவட்ட திமுக மற்றும் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கும் விழா திருவிக சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக கரூர் மாவட்ட செயலாளருமான செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை மற்றும் சீருடை தைப்பதற்கான கூலியையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், திமுக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது பேசிய செந்தில் பாலாஜி, சில பேர் இப்பொழுது வீர வசனங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட தொலைக்காட்சியில் பேசும்போது மண்டி போட்டு முட்டி போட்டு முதல்வரான ஒருவர் வீர வசனத்தை பேசிக் கொண்டிருக்கிறார். தேர்தல் வரும்போதுதான் அந்த வசனங்களை பேசுவார்கள். தேர்தல் முடிந்த பிறகு காணாமல் போய் விடுவார்கள் என எடப்பாடி பழனிசாமியை சீண்டினார். News 21 Tamil செய்திகளுக்காக சதீஷ்.